சென்னை கடற்கரையில தூக்கு சட்டியில சுண்டல் விற்கிற சிறுவனோட வாழ்க்கையை பத்தி தூக்கு சட்டி குறும்படம் நடிகர் அப்புக்குட்டியை ரொம்பவே கவர்ந்திருக்கு. ஏவிஎம் ஸ்டுடியோ தியேட்டர்ல நடந்த இந்த படத்தோட வெளியீட்டு விழாவில் சினிமா நடிகர்கள், கலைஞர்கள் மற்றும் பலரும் கலந்துக்கிட்டாங்க. மணிசாமி இயக்கத்துல கார்த்திக் அஸ்வின் ஒளிப்பதிவுல இந்த படத்தை தயாரிச்சிருக்கிறவர் ஜான் மில்டன். படத்தை பார்த்தவங்கலாம் எல்லாருமே பாராட்டியிருந்தாங்க. இந்த படம் திரையிடலுக்கு பிறகு மேடையில பேசிய நடிகர் appukutty, இந்த படத்துல நடிச்ச சிறுவர்கள் ரொம்ப இயல்பா நடிச்சிருக்காங்க அப்படின்னும், மனித உணர்வுகளை ரொம்பவும் அழகா இந்த இளைஞர்கள் இந்த சின்ன படத்துக்குள்ளேயே காமிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அவங்களுக்கு சிறப்பான எதிர்காலம் கண்டிப்பா இருக்கு அப்படின்னும், இன்னைக்கு சினிமா முழுக்க முழுக்க வியாபாரம் சம்பந்தப்பட்ட ஒரு தொழிலா தான் எல்லாரும் பாக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம சினிமா ஒரு கலாச்சாரத்தை, ஒரு பண்பாட்டை அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கறதும் சினிமா தான் அப்படின்னும், இது பணம் பணம் அப்படின்னு அலையிற இந்த மனித வாழ்வோட உணர்வு பகுதிகளை நமக்கு ஞாபகப்படுத்துறது சினிமா தான். சினிமா பல பேருக்கு தொழில், சில பேருக்கு உணர்வு, சில பேருக்கு கனவு, சிலருக்கு கொண்டாட்டம், சிலருக்கு பொழுதுபோக்கு. இப்படி ஒவ்வொருத்தரும் சினிமாவை நமக்குள்ள வச்சுதான் இருக்கோம். உணர்வை சொல்றோம் அப்படின்ற பேர்ல ஒரு சிலர் அழவும் வைக்கிறாங்க. கவலையை மறந்து சந்தோஷமா இருக்கவே சினிமா பார்க்க கூட வராங்க. அவங்கள மகிழ்ச்சி ஆக்குறது நம்மளோட கடமை. அது மட்டும் இல்லாம இது நம்மளோட கலாச்சாரம், பண்பாடும் கூட. குடும்ப ஒற்றுமை, பாசம் எல்லாமே இன்னைக்கு சினிமா படங்கள்ல மட்டும்தான் இருக்கு. இது தொடரணும் அப்படின்னு நினைச்சா இந்த கலைகள் மூலமா மக்களுக்கு பல விஷயங்களை சொல்லலாம். தொடர்ந்து நல்ல படங்களை கொடுப்போம், நம்மளோட பண்பாட்டையும் காப்போம் அப்படின்னு பேசியிருந்தாரு. நிறைவா தயாரிப்பாளர் ஜான் மில்டன் இயக்குனர் மணிசாமிக்கு நன்றியும் தெரிவிச்சிருந்தாரு.